யாழ்ப்பாணம் பருத்தித்துறை மாதனையை பிறப்பிடமாகவும் கொழும்பு, Canada, டொரண்டோ ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த அருணாசலம் சிவகுமார் அவர்கள் இருபத்தி இரண்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்று Canada வில் இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற அ அருணாசலம் செல்லக்கண்டு தம்பதிகளின் அன்பு தலைமகனும், காலம் சென்ற தங்கவடிவேல் அற்புதமணி தம்பதிகளின் அன்பு மருமகனும், லோஜினி அவர்களின் ஆருயிர் கணவரும், வினுஜா அருண்குமார் ஆகியோரின் பாசமிகு தந்தையும், உதயகுமார், சூரியகுமார், அனுஷியா தேவி, சத்யாதேவி ஆகியோரின் அன்பு சகோதரரும், அகிலன், ரமணி, மஹிந்திரா, ஷர்மிளா, ஜெயரூபன் ஆகியோரின் அன்பு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை Ariviththal சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.